பொங்கலூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு பழங்கள், பிஸ்கட் கொடுத்து காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செயலாளர் பிறந்த நாளை கொண்டாடிய நிர்வாகிகள். ராகுல் காந்தி சமூகநல பேரவைத் தலைவர் பழனிவேல் ராஜா அவர்கள் தலைமையில் வர்த்தகப் பிரிவு மாவட்டத் தலைவர் மணிராஜ் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய செயலாளர் சி. டி மெய்யப்பன் அவர்களின் அறுபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொங்கலூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொண்டாடப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக டி. டி. கே சித்திக், மாநில செயலாளர் செல்வகுமார், வர்த்தகப்பிரிவு பல்லடம் நகரத் தலைவர் சுரேஷ்குமார், பொங்கலூர் வட்டாரத் தலைவர் ராமச்சந்திரன், பல்லடம் வட்டாரத் தலைவர் தர்மராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டு உள் நோயாளிகள், மகப்பேறு பெண்களுக்கு பிரெட், பிஸ்கட், பழங்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கினர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். வருங்கால பாரத பிரதமரும் இளம் தலைவர் சமூக நீதி காத்து இன்று மக்களுக்காக போராடி வரும் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அகில இந்திய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரிலே காங்கிரஸ் பேரியக்கம் உருவான நாள் முன்னிட்டும் அகில இந்திய செயலாளர் முன்னாள் தலைவர் திரு டி டி மெய்யப்பன் அவர்களுடைய இன்றைய பிறந்தநாள் முன்னிட்டும் மாநில செயலாளரும் அகில இந்திய பொறுப்பாளருமாகிய எங்கள் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய டி டி கே சித்திக் அண்ணன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டும் இங்கு வருகை தந்திருக்கும் மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஒரு சிறிய உணவுப் பொருட்களை, சத்து பொருட்களை வழங்க இசைந்துள்ளோம். இதை வருங்காலத்திலே இந்த மருத்துவமனை சிறப்பாக செயல்பட்டு இந்த பகுதியிலேயே ஒரு சிறந்த மருத்துவமனையாக தர தரம் உயர்ந்து சிறந்த சிகிச்சைகள் செய்து செய்து அனைவருடைய அன்பும் பாசத்துக்கும் எந்த முகச்சுளிப்பும் இல்லாமல் புன்முறுவலோடு சிகிச்சை அளித்து வரும் தலைமை மருத்துவர் மற்றும் அவர் சார்ந்த மருத்துவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய சேவை இறை சேவைக்கு இணையானது. உங்களுடைய சேவை ஈடுகட்ட முடியாத ஒரு சேவை. அதை நாங்கள் மனமாற நெஞ்சார வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு தாய்மார்களும் வந்து பிள்ளைகளை எடுத்து எடுக்கும் போது பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தைகளை வந்து இந்த முன்னோர் மண்ணுலகத்துக்கு கொண்டு வரதுக்கு இறைவனுடைய படைப்பாக இருந்தாலும் இறைவனுடைய இறை தூதர்களாக நீங்கள்லாம் மருத்துவர்கள் மதிச்சு இந்த இடத்துல இந்த பிறந்த நாளை எளிமையாக கொண்டு வரும்
வாங்க.
தாய்மார்களெல்லாம் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கீங்க. சிறப்பான ஒரு மருத்துவத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் எல்லா பிஹெச்லையும் நடத்துறதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். சிறப்பான ஒரு பொங்கலூரில் வந்து சுகாதாரத்துறை அப்படின்னா கிட்டத்தட்ட திருப்பூர்லேருந்து வைத்தியம் பார்க்க வரலாம், பிரசவம் பார்க்க வரலாம், உக்கடத்துலேருந்து சொல்கிறாங்க, இருந்தால் கூட இங்கே வரலாம்.
மேடம் வாங்க.
அப்படியே உட்காருமாப்பா, அப்படியே ஒவ்வொருத்தர் ஒருத்தர் போங்க பாப்பா.
நீங்க எல்லாம் வாங்க.
நாங்க பாருங்கண்ணா.